அன்பார்ந்த நண்பர்களே, நாம் தமிழ் புத்தாண்டு ராசி பலன் பார்க்குறோம். அதில் பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். மார்க்கு அறுபது பர்சன்ட். சிம்மத்தின் வீடு சூரிய பகவானோட வீடு. மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் அதில் இருக்குது. இது காலபுருஷருக்கு ஐந்தாம் வீடு. கிரக நிலைகள் கோச்சாரம் எப்படி இருக்குன்னா, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் ராகு, வக்கரம் பெற்ற புதன், ஒம்போதில் சூரியன் ப்ளஸ் குரு. அதாவது ஒன்று அஞ்சு ஒம்பது கோணம்னு சொல்லுவாங்க. சூரியனும் குருவும் சேர்ந்து இருப்பது மிகப்பெரிய யோகம். அனைத்தும் ஜெயமே, அனைத்தும் வெற்றியே. தனம், பணம் எங்கேயாவது போய் லாக் ஆகும்யா. கொடுத்த பணம் வராமல் போகலாம், அல்லது ஒத்திக்கு விட்டுருந்தா திரும்ப வராது. ரொம்ப எங்கேயாவது போய் பணம் போய் லாக் ஆகும், இல்லைன்னா பணம் வராது. வாக்கு ரெண்டில் கேது. வார்த்தை நீங்கள் எது பேசினாலும் பொடி வச்சு பேசுவீங்க. ரெண்டில் கேது இருந்தால் வாக்கில் ரகசியம் இருக்கும், சூது இருக்கும். அதனால் வாக்கை கொஞ்சம் பார்த்து பேசுங்க. குடும்பத்தில் மனைவி இருக்க ஒரு தொடுக்குக்கு ஏற்பாடு பண்ணுவீங்க, அதுவாக வந்து சிக்கும். கவனம். மனைவிமார்கள் கணவரை சரியாக பார்த்து கொள்ளுங்கள், இல்லைன்னா அவர் கோட்டை சோறு தாண்டி விடுவார். சகோதரம், சகோதரியின் காதல் விஷயம் வெளியே வரும். ஆன்லைனில் பணம் வந்து திருடு போகும். இந்த ஓடிபி நம்பர் கேட்டு பணத்தை சுரண்டுறாங்கல்ல, அந்த லாஸ் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஒத்தி குத்தகைக்கு விட்ட பணம் வராமல் ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டிய வாய்ப்பு வரலாம். வீடு வாகனத்தில் மாற்றம் இருக்கும். வாழ்க்கை துணைவிக்காக இந்த மாற்றம் ஏற்படலாம். சந்ததி எட்டில் ராகு, ஏழில் சனி. தொந்தரவு பிள்ளைகளால், அந்த பிள்ளைகளால் காப்பாற்ற தொந்தரவு காப்பாற்றப்படும். காதல் ரொம்ப இருக்கும். சினிமா கலைஞர்கள் தன்னை சுய விளம்பரப்படுத்தி முன்னேறுவார்கள். நோய், யூரினரி ட்ரபுள், மூத்திர பிரச்சனை. கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கலாம், டீச்சிங் கிடைக்கலாம், அல்லது கள்ளப்பணத்தை அக்கௌண்ட்ஸ் பண்ணி கொடுக்கிற வாய்ப்புகள் கிடைக்கலாம். கலப்பு திருமணம், ஆனால் அதுவே அரேஞ்சு மேரேஜாகவும் இருக்கும்.
இடையூறுகள், ஏழில் சனி எட்டில் ராகு, பின்னி எடுக்கும், ட்ரில்லு பண்ணும், உலையில் போட்ட இரும்பு மாதிரி சும்மா காய்ச்சி எடுக்கும். ஆனாலும் சூரியன் குரு சேர்க்கை காப்பாற்றும். அதிர்ஷ்டம் நோ சான்ஸ், அதிர்ஷ்டமே இல்லை. லாபம் எதிர்பார்த்து வருமானம் வந்து தோல்வியாக முடியும். விரயம், கணக்கு தெரியாத பணம் விரயமாகும். அதுக்கு கணக்கு இருக்காது, அந்த மாதிரி பணங்கள்லாம் விரயமாகும். சூரியனார் குரு சேர்ந்திருப்பதனால சூரியனார் கோவில் பரிகாரம். எனது number triple nine four five double seven five double zero. மருத்துவம் சோதிடம் எனது தொழில். தொழில் சார்ந்த கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.